வணக்கம். ஃபர்ஸ்ட் நியூஸின் பிரதான செய்திகள். செய்திகளோடு இணைந்திருக்கும் நான் கிருபா தமிழ்வெளி. விரிவான செய்திகளுக்குள் செல்லும் முன்னதாக முதலில் இன்றைய தலைப்புச் செய்திகள்.
செப்டம்பர் இருபத்தி ஒன்றில் இலங்கை அதிபர் தேர்தல். பொலிஸ் மா அதிபரின் சிக்கலுக்கு நீதிமன்றமே தீர்வளிக்க வேண்டும், சபாநாயகர் திட்டவட்டம். ஜனாதிபதி தேர்தலில் போட்டியிடும் பன்னிரண்டு வேட்பாளர்கள். காசா விவகாரத்தில் நான் அமைதியாக இருக்கப் போவதில்லை, கமலா ஹாரிஸ் எச்சரிக்கை. உக்ரைன் துறைமுக நகரை தொடர்ச்சியாக தாக்கிய ரஷ்ய ட்ரோன்கள். ஒலிம்பிக் திருவிழா இன்று பாரிஸில் துவக்கம். கனடாவில் பல்கலைக்கழகத்தில் பயின்று வந்த இலங்கை மாணவி புற்றுநோயால் பரிதாபமாக உயிரிழப்பு.
இனி விரிவான செய்திகள்.
இலங்கையில் செப்டம்பர் மாதம் இருபத்தொராம் தேதி நடைபெறவுள்ள ஜனாதிபதி தேர்தலில் பன்னிரண்டு வேட்பாளர்கள் போட்டியிட உள்ளனர். அதற்கமைய வேட்பாளர் பட்டியல் மேலும் அதிகரிக்கலாம். இது தவிர வடக்கிலுள்ள தமிழ் கட்சிகளின் பொது வேட்பாளரையும் முன்னிலையில் சோசியலிச கட்சியின் மக்கள் போராட்ட இயக்கத்தின் வேட்பாளரையும் முன்னிறுத்த தீர்மானிக்கப்பட்டுள்ளது. அதேவேளை முன்னாள் ஜனாதிபதி ஜே ஆர் ஜெயவர்தனவின் பேரனும் ஜனாதிபதி தேர்தலில் போட்டியிடுவார் என முதலில் அறிவிக்கப்பட்டது. இந்த நிலையில் வேட்பாளர் பட்டியலில் மேலும் அதிகரிக்கலாம் என தேர்தல் ஆணைய வட்டாரங்கள் தெரிவிக்கின்றன. இதன் காரணமாக ஜனாதிபதி தேர்தல் மிகவும் சூடுபிடிக்கும் என அவர்கள் சுட்டிக்காட்டியுள்ளனர். இலங்கையில் வருகின்ற செப்டம்பர் இருபத்தி ஓராம் தேதி அதிபர் தேர்தல் நடைபெறும் என இலங்கை தேர்தல் ஆணையம் அறிவித்துள்ளது. வேட்புமனு தாக்குதல் ஆகஸ்ட் பதினஞ்சில் துவங்க உள்ள நிலையில் தற்போதைய அதிபர் ரணில் விக்ரமசிங்க தேர்தலில் மீண்டும் போட்டியிடப் போவதாக முன்பே அறிவிக்கப்பட்டிருந்தது. இந்த நிலையில் எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாச, தேசிய மக்கள் சக்தியின் தலைவர் அனுரகுமார திசாநாயக்க, நிதியமைச்சர் விஜயதாச ராஜபக்ச, முன்னாள் இராணுவ தளபதி சரத் பொன்சேகா ஆகியோரும் அதிபர் தேர்தலில் போட்டியிடுவதற்கு தீவிரம் காட்டி வருவதாக தகவல்கள் வெளியாகியுள்ளன. தேசபந்து தென்னகோன் பொலிஸ் மா அதிபராக நியமிக்கப்பட்டமை தொடர்பில் சபாநாயகர் மஹிந்த யாப்பா அபேவர்தன நாடாளுமன்றத்தில் இன்று விளக்கம் அளித்துள்ளார். பொலிஸ் மா அதிபரை நியமிப்பதற்கான தீர்மானம் சரியானது, சட்டபூர்வமானது, அரசியலமைப்புக்கு உட்பட்டது என தெரிவித்துள்ளார். மேலும் நல்லெண்ண அடிப்படையில் எடுக்கப்பட்ட முடிவு என அவர் இதன்போது கூறியுள்ளார். தற்போது எழுந்துள்ள பிரச்சினைக்கு ஜனாதிபதியால் கூட தீர்வு காண முடியாது என தெரிவித்த சபாநாயகர் நீதிமன்றத்தின் மூலமே தீர்வு காணப்பட வேண்டும் என்றும் சுட்டிக்காட்டியுள்ளார்.
காசா விவகாரத்தில் நான் அமைதியாக இருக்கப் போவதில்லை என அமெரிக்க தேர்தல் அதிபர் வேட்பாளர் கமலா ஹாரிஸ் பிரதமர் நெதன்யாகுடனான சந்திப்புக்கு பின்னர் செய்தியாளர்களிடம் தெரிவித்துள்ளார். பாலஸ்தீனம் மீதான தாக்குதல்களை தீவிரப்படுத்தியுள்ள நிலையில் இஸ்ரேல் பிரதமர் நெதன்யாகு நேற்று அமெரிக்காவுக்கு பயணம் மேற்கொண்டு அதிபர் ஜோ பைடன் மற்றும் துணை அதிபர் கமலா ஹாரிஸை சந்தித்து பேச்சுவார்த்தை நடத்தினார். இந்த பேச்சுவார்த்தையில் அமைதிக்கான உடன்படிக்கையை ஏற்றுக்கொள்ளும்படி நெதன்யாகுவை பைடன் வலியுறுத்தியுள்ளதாக வெள்ளை மாளிகை தகவல் தெரிவித்துள்ளது. மேலும் தற்போது அமெரிக்க அதிபர் தேர்தலில் வேட்பாளராக களமிறங்கியுள்ள கமலா ஹாரிஸ் நெதன்யாகுவுடன் பேசுகையில், காசாவில் கடந்த ஒன்பது மாதங்களாக நடந்தவை கொடூரமானது. மக்களின் அவல நிலைகளையும் கண்டுகொள்ளாமல் இருக்க முடியவில்லை. அவர்களின் துன்பங்களை பொருட்படுத்தாமல் எங்களை நாங்களே மரத்து போகச் செய்ய முடியாது. இவற்றை கண்டு நான் அமைதியாக இருக்க மாட்டேன் என்று தெரிவித்துள்ளார். உக்ரைனின் துறைமுக நகரமான இஸ்மாயிலை ரஷ்யாவின் ட்ரோன்கள் தொடர்ச்சியாக தாக்கியுள்ளன. கருங்கடல் வழியாக உக்ரைன் தானியங்களை ஏற்றுமதி செய்ய அனுமதித்த ஒப்பந்தத்திலிருந்து கடந்த ஆண்டு பின்வாங்கியதிலிருந்து தெற்கு ஒடேசா பிராந்தியத்தில் உள்ள துறைமுகங்களை மாஸ்கோ தொடர்ந்தும் குறிவைத்து வருகிறது. இந்த நிலையில் தென்மேற்கு துறைமுகமான இஸ்மாயிலில் இரண்டாவது இரவு தொடர்ச்சியாக ரஷ்ய ட்ரோன் தாக்குதல் நடத்தியுள்ளது. அங்குள்ள அதிகாரிகள் ரஷ்யாவின் தாக்குதலின் போது துறைமுக உட்கட்டமைப்பு வசதிகள் சேதமடைந்துள்ளன மற்றும் பொதுமக்கள் இருவர் காயமடைந்தனர் என்றும் தெரிவித்தனர். மேலும் உக்ரைனிய விமானப்படை கூறுகையில், மாஸ்கோவினால் வடிவமைக்கப்பட்ட முப்பத்தி எட்டு ஈரானிய வடிவ ட்ரோன்களில் இருபத்தஞ்சு பாதுகாப்பு அமைப்பினால் வீழ்த்தப்பட்டது என தெரிவித்தது. அத்துடன் மேலும் மூன்று ட்ரோன்கள் ருமேனியாவின் மாநில எல்லையை தாண்டிய பின்னர் வீழ்த்தப்பட்டது என்றும் கூறியது. அதேபோல் ஒடேசா பிராந்தியத்தின் ஆளுநர் இந்த தாக்குதலில் நிர்வாக கட்டடமும் சேதமடைந்ததாக குறிப்பிட்டுள்ளார். உலக நாடுகள் பங்கு கொள்ளும் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டுக்கான ஒலிம்பிக் திருவிழா இன்று பிரான்ஸ் தலைநகர் பாரிஸில் கோலாகலமாக துவங்கியுள்ளது. நான்கு ஆண்டுகளுக்கு ஒருமுறை ஒலிம்பிக் போட்டி நடக்கிறது. முப்பத்தி மூன்றாவது முறையாக பிரான்ஸ் தலைநகரில் உள்ள ஒலிம்பிக் போட்டி இன்று தொடங்கி ஆகஸ்ட் பதினொன்றாம் தேதி அன்று முடிவடைகிறது. இந்த போட்டியில் இருநூற்றி ஆறு நாடுகளை சேர்ந்த பத்தாயிரத்தி எழுநூற்றி பதினாலு வீரர்கள் வீராங்கனைகள் பங்கேற்க உள்ளனர். இம்முறை வீரர்கள் மற்றும் வீராங்கனைகள் சம எண்ணிக்கையில் பங்கு கொள்கிறார்கள். மொத்தமுள்ள முப்பத்தி ரெண்டு விளையாட்டுகளில் நாற்பத்தி ஆறு பந்தயங்கள் முன்னூற்றி இருபத்தி நாலு வகை பிரிவுகளில் போட்டி நடக்கிறது. இம்முறை அமெரிக்கா மற்றும் சீனா இடையே கடும் போட்டி நிலவும் என எதிர்பார்க்கப்படுகிறது. கனடாவிலுள்ள கார்னிகன்யா பல்கலைக்கழகத்தில் பயின்று வந்த இலங்கை மாணவி ஒருவர் புற்றுநோயால் பரிதாபமாக உயிரிழந்துள்ளார். இந்த சம்பவத்தில் குருநாகல் துரட்டியாவ மல்லப்பட்டிய பிரதேசத்தைச் சேர்ந்த இருபத்தோரு வயதுடைய டபிள்யூ எம் மாசா விஜயசிங் என்ற திருமணமான பட்டதாரி மாணவியே இவ்வாறு உயிரிழந்துள்ளார். கனடாவின் கான்கார்டியா பல்கலைக்கழகத்தில் கணித பிரிவு தத்துவவியல் முதுகலை படிப்பை படித்து வந்த நிலையில் கடுமையான வயிற்று வலி புற்றுநோயால் பாதிக்கப்பட்டு மருத்துவ சிகிச்சை பெற்று வந்துள்ளார். இவ்வாறான நிலையில் குறித்த மாணவி தனது கணவருடன் இலங்கைக்கு வந்து புற்றுநோய்க்கு சிகிச்சை பெற்று வந்த நிலையிலே சிகிச்சை பலனின்றி உயிரிழந்துள்ளார்.
இத்துடன் எமது பிரதான செய்திகள் நிறைவடைகின்றன. தரமான செய்திகளை உடனுக்குடன் தாமதமின்றி தெரிந்து கொள்ள தொடர்ந்தும் எம்மோடு இணைந்திருங்கள். நன்றி.